வணக்கம், நான் ஹரிணி, மூன்றாம் ஆண்டு ஆங்கில இலக்கியம் பயின்று வருகிறேன். இன்றைய செய்தி: பிபிஏ, பிசிஏ படிப்பு ஏஐசிடிஇ எச்சரிக்கை. ஏஐசிடிஇ அங்கீகரித்த கல்வி நிறுவனங்களில் மட்டுமே பிபிஏ, பிசிஏ படிப்பில் சேர வேண்டும் என மாணவர்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சிலான ஏஐசிடிஇ சார்பில் இன்ஜினியரிங், மேலாண்மை போன்ற தொழில்நுட்ப படிப்புகளுக்கு மட்டுமே அங்கீகாரம் வழங்கப்பட்டு வந்தன. அதே நேரம் பிசிஏ, பிபிஏ, பிஎம்எஸ் போன்ற தொழில்நுட்ப படிப்புகள் அந்தந்த பல்கலைகளால் அங்கீகரிக்கப்பட்டு கலை, அறிவியல் படிப்புகளாக இருந்தன. இந்நிலையில் புதிய கல்விக் கொள்கை அமலானதும் அனைத்து தொழில்நுட்ப பட்டப்படிப்புகளும் ஏஐசிடிஇயின் அங்கீகாரம் பெற வேண்டும் என மத்திய அரசு அறிவித்தது. இதன்படி வரும் கல்வி ஆண்டுக்கான மாணவர்கள் சேர்க்கை ஏஐசிடிஇ அங்கீகாரம் கட்டாயமாக்கப்பட்டு உள்ளது. அதற்காக 3 மாதங்களாக விண்ணப்பங்கள் பெற்று அங்கீகாரம் வழங்கும் பணி நடந்து வந்தது. இந்நிலையில் ஏஐசிடிஇ உறுப்பினர் செயலாளர் ராஜீவ்குமார் நேற்று வெளியிட்ட அறிவிப்பு, வரும் 2024 முதல் 2025 கல்வியாண்டில் இருந்து பிசிஏ, பிபிஏ மற்றும் பிஎம்எஸ் தொழில்நுட்ப படிப்புகளுக்கு அங்கீகாரம் பெறுவது கட்டாயமாகியுள்ளது. இதுவரை 4200 கல்வி நிறுவனங்கள் அங்கீகாரம் பெற்றுள்ளன. ஏஐசிடிஇ அங்கீகாரத்துடன் நடத்தப்படும் பிசிஏ, பிபிஏ மற்றும் பிஎம்எஸ் தொழில்நுட்ப படிப்புகளில் சேரும் 3000 மாணவியருக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏஐசிடிஇயின் பல்வேறு தொழில்நுட்ப படிப்புகளான அடல் ஆய்வகம், தொழில் பழகுனர் பயிற்சி, கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட அனைத்து சலுகைகளும் மாணவர்களுக்கு கிடைக்கும். எனவே மாணவ, மாணவியர் விழிப்புணர்வுடன் இருந்து ஏஐசிடிஇ அங்கீகாரம் பெற்ற நிறுவனங்களில் மட்டுமே பிசிஏ, பிபிஏ மற்றும் பிஎம்எஸ் ஆகிய தொழில்நுட்ப படிப்புகள் சேர கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.